வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி எட்டாம் பகுதியில் பகவத்கீதையில் ஆன்மீகத்தில் உயர்நிலை அடைந்தவர்களின் அடையாளங்கள் பற்றியும் ஆன்மீக சாதகர்கள் வளர்த்துக்கொள்ள வேண்டிய குணநலன்கள் பற்றியும் சொல்லியுள்ளவை பற்றியும் பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி ஒன்பதாம் பகுதியில் நாம் பகவத்கீதையிலுள்ள விஷயங்களை பற்றி மேலும் சில கேள்வி பதில்களை கேட்கப் போகிறோம் முதற் கேள்வி சரணாகதியை வலியுறுத்தும் பகவத்கீதை ஸ்லோகமான சர்வ தர்மான் பரித்யஜ எனத் தொடங்கும் ஸ்லோகம் பலரும் அறிந்த ஒன்று அதில் பகவான் எல்லா தர்மங்களையும் விட்டுவிடச் சொல்கிறாரே சத்ரிய தர்மத்தை கடைப்பிடித்து அர்ஜுனனை போர் செய்யச் சென்ன கிருஷ்ணர் இப்படி முரணாகச் சொல்வதை எப்படி புரிந்து கொள்வது சர்வ தர்மான் பரித்யஜ மாமேக்கம் ஷரணம் விர அஹம் துவா சர்வ பாப்பேபியோ மோட்சயிஷ்யாமி மா ஹஹ எனும் இந்த ஸ்லோகம் பகவத்கீதையின் கடைசி அத்தியாயமான பதினெட்டாம் அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாவது ஸ்லோகமாய் வருகிறது அதற்கு பின்வரும் சில ஸ்லோகங்களோடு முடிவுக்கு வரும் கீதோபதேசத்தின் அறுதி முத்திரை வாக்கு இதுவே இதன் பொருள் எல்லா தர்மங்களையும் பற்றில்லாமல் விட்டொழித்து என் ஒருவனையே ஷரணடைவாய் நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன் என்பதாகும் பகவத்கீதையை படிப்பவர்கள் பலருக்கும் இந்த ஸ்லோகம் சற்றேனும் குழப்பம் தரத்தான் செய்யும் பகவத்கீதை தரும் யோக உபதேசங்களில் கர்ம யோகமே மிக பெரும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது கர்மங்களின் பலனைத் துறந்து கர்மம் செய்வதையே பகவான் பல இடங்களிலும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார் பொதுவாக நான் பேச்சு வழக்கில் என்ன செய்ய என் கர்மாவை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதுண்டல்லவா இங்கே கர்மா எனும் போது கர்ம பலனைத்தான் சொல்கிறோம் அதனால் சர்வ கர்மான் என்று ஒருவேளை பகவான் கர்ம பலனை துறப்பதை பற்றி சொல்லி அது சொற்பிழையாக சர்வதர்மான் பரித்தியஜ்ய என்று பிற்காலத்தில் எழுதப்பட்டு அதுவே நிலைத்துவிட்டதோ என்று கூட சிந்தனை வந்தால் அதை குற்றம் சொல்லிவிட முடியாது காரணம் இந்த கருத்தை வலியுறுத்தும் விதத்தில் கீதையில் ஸ்லோகங்கள் உள்ளன உதாரணமாக மூன்றாம் அத்தியாயம் முப்பதாம் ஸ்லோகத்தில் பகவான் அர்ஜுனனிடம் சொல்கிறார் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பித்து தான் ஆத்மா என்கிற அறிவுடன் ஆசை இல்லாதவனாய் எனது என்று பற்றில்லாதவனாய் மனக்கொதிப்பு நீங்கியவனாய் போர் புரிவாய் என்கிறார் இங்கும் சரணாகதி செய்வதில் அவர் சொல்வது கர்ம பல துறவையே ஒருவேளை சர்வ கர்மான் பரித்யஜ்ய என்று சொல்வதில் கர்மாக்களையே செய்யாது ஒழியும் ஞானியைப் பற்றி சொல்கிறாரோ என்று பார்த்தால் அதற்கு ஏற்பவும் பதினெட்டாம் அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஏழாம் ஸ்லோகத்தில் பகவான் சொல்கிறார் பகுத்தறிவால் எல்லா கர்மங்களையும் என்னிடம் சமர்ப்பித்து என்னைவிட வேறொன்றை உயர்வாக கருதாதவனாய் புத்தி யோகத்தை அதாவது ஞான யோகத்தை கைப்பற்றி எப்போதும் என்னிடத்தில் சித்தத்தை நிலைநிறுத்தியவனாய் ஆவாய் என்று சொல்லியிருக்கிறார் சரி சர்வ தர்மான் பரித்தியஜ்ய என்பது சரியே என்று எடுத்துக்கொண்டாலும் தர்மமே இவ்வுலகை நிலைநிறுத்துகிறது என்றும் தர்மம் கெட்டு அதர்மம் மேலோங்கினால் பின் உலகம் அழிவை நோக்கிச் செல்கிறது என்பதும் பகவத்கீதையிலேயே உள்ள கருத்தாயிற்றே அப்படி தர்மத்துக்கு எப்போதெல்லாம் கேடு வருகிறதோ அப்போதெல்லாம் தாம் அவதரித்து வந்து தீயோரை ஒழித்து நல்லோரை காப்பதாக பகவானே நான்காம் அத்தியாயத்தில் ஏழாம் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறாரே அப்படியானால் அவர் எல்லா தர்மத்தையும் விடச் சொல்வது எப்படி சரி ஆகும் என்பது நியாயமான கேள்வியே தானே விடச் சொல்லியிருக்கிறார் அப்படியானால் அதர்மத்தை கை கொண்டவாறே அவரிடம் சரணடையலாமா என்று சிலர் விதண்டாவாதம் கூட செய்யலாம் பிறகு இன்னொரு எண்ணமும் சாத்தியம் என்று தோன்றுகிறது அதாவது சர்வ தர்மான் என்பது ஒருவேளை தர்ம அதர்மான் பரித்தியஜ மாமேகம் சரணம் விரஜ என்று இருந்திருக்குமோ காலப்போக்கில் எழுத்துப்பிழை வந்திருக்குமோ என்று நம் அனைவருக்கும் எல்லா நேரங்களிலும் எது தர்மம் எது அதர்மம் என்பதில் பல குழப்பங்கள் வருவது இயல்பல்லவா உண்மையில் மகாபாரதத்தின் முழு கதையும் அத்தகைய குழப்பத்தை மட்டுமே கையாள்கிறது என்று கூட தோன்றும் அதில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் இந்த குழப்பம் உண்டு காலம் இடம் சூழ்நிலை தங்கள் சௌகரியம் சுயநலம் அகங்காரம் இவற்றின் அடிப்படையில் அவர்களில் பெரும்பாலும் தங்கள் செயலை தர்மம் என்று வாதிட்டு நியாயப்படுத்தினர் இதனை சர்வசகஜமாக மகாபாரதம் முழுவதும் காண முடியும் எனவே எது தர்மம் எது அதர்மம் என்று மண்டையை உடைத்துக் கொள்ளாமல் இரண்டையும் விட்டுவிட்டு பகவான் கிருஷ்ணரிடம் சரணடையுங்கள் எது சரியானது என்பதை அவரே அறிவார் அந்த வழியில் உங்களை வழி நடத்துவார் என்று பொருள் கொள்ள முடியும் சரி இந்த ஸ்லோகத்தில் எழுத்துப்பிழை ஒன்றும் இல்லை என்றே வைத்துக் கொள்வோம் இந்த சர்வ தர்மான் என்கிற பதத்துக்கு பிரபல உரை ஆசிரியர்கள் என்ன விளக்கம் சொல்கிறார்கள் சங்கராச்சாரியார் இங்கே தர்மம் என்பதற்கு அனைத்து விதமான கடமைகளையும் சடங்குகளையும் நல்லதும் கெட்டதுமான கர்மங்களையும் என்று பொருள் கொள்கிறார் அதாவது ஒரு விதத்தில் அவரும் தர்மத்தை கர்மம் என்றே இங்கு எடுத்துக்கொண்டு அதில் சிலவித கர்மங்களை அடையாளம் காட்டுகிறார் ராமானுஜாச்சாரியர் இறைவனிடம் பிரபத்தி அதாவது சரணாகதி செய்வதே அனைத்தையும் விட மேலான தர்மம் அதனால் வருணாசிரம தர்மம் போன்றவை கீழானவையே என்கிறார் ஆயினும் பகவானிடம் சரணடைந்து செய்பவன் நான் என்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு அர்ஜுனன் தனது க்ஷத்திரிய கடமையான போரை செய்ய வேண்டும் என்பதாய் பொருள் கொள்கிறார் மத்வாச்சாரியரும் இறைவனிடம் பக்தி பூண்டு அவனை சரணடைவதே மேலான தர்மம் என்கிற கருத்தையே சொல்கிறார் ஆக உலகியல் தர்மங்களை முற்றிலுமாக துறந்து விடுவதா கூடாதா என்பதில் குழப்பம் போகவில்லை இதை ஆச்சாரியர்களின் கண்ணோட்டத்தோடு சேர்த்து தற்கால சூழ்நிலைக்கு ஏற்ப புரிந்து கொள்ள ஒரு முயற்சி செய்வோம் நாம் அனைவரும் சில தர்மங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் வாழ்க்கையை ஓட்டிச் செல்கிறோம் அவற்றில் குழப்பங்கள் வரவே செய்கின்றன குடும்ப வாழ்வில் ஈடுபட்டிருக்கும் நாமெல்லாம் நம் பெற்றோருக்காக வென்று சில தர்மங்களை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது அவ்வாறே கணவன் தன் மனைவிக்கு வேண்டி மனைவி தன் கணவனுக்கு வேண்டி கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் இருக்கின்றன அவ்வாறே உடன் பிறந்தவர்களோடு பெற்ற குழந்தைகளோடு செய்யும் தொழிலோடு வேலை பார்க்கும் அலுவலகத்தோடு நம் மேலதிகாரியோடு சகாக்களோடு சமூகத்தோடு அரசாங்கத்தோடு என்றெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள் இருக்கின்றன பொய் சொல்லாதே என்பது ஒரு தர்மம் ஆனால் ஒரு விற்பனை பிரதிநிதியாக வேலை பார்க்கும் ஒருவன் பொய் சொல்லியாவது அவன் கம்பெனி உற்பத்தி செய்யும் தரமற்ற பொருட்களை விற்பது என்பது அவன் தொழில் தர்மம் என நினைக்க வேண்டி வருகிறது இப்படி பல பல முரண்பாடுகள் நமக்கெல்லாம் உண்டு அர்ஜுனனும் அத்தகைய முரண்பாட்டைத்தான் எதிர்கொண்டான் தன் ஒன்றுவிட்ட சகோதரர்களால் சூதாடி எடுத்துக்கொள்ளப்பட்ட தனது நாட்டை திரும்பப் பெற வேண்டும் என்ற சுயநலமான ஆசைக்காக தன் நெருங்கிய உறவினர்களையும் ஆச்சாரியர்களையும் கொல்வது அதர்மம் அல்லவா என்று போர்க்களத்தில் அவனுக்கு தோன்றியது அவனுக்கு ஒரு பிராமணரின் தர்மம் அதாவது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அஹிம்சையை மேற்கொண்டு தவம் செய்ய காட்டிற்கு செல்வது சிறந்த தேர்வாக தோன்றியது அப்படி ஒரு எண்ணம் வந்ததும் அவன் தனது க்ஷத்திரிய தர்மத்தை மறந்துவிட்டான் அப்படியானால் அவனுக்கு சரியான வழிகாட்டல் எது பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைவது அந்த சரணாகதி எப்படி அமைய வேண்டும் அவனது அனைத்து தர்மங்களையும் அல்லது தர்மத்தை பற்றி அவனது சொந்த விருப்பங்கள் விளக்கங்கள் கோட்பாடுகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சரணடைய வேண்டும் பகவான் கிருஷ்ணரை சரணடைந்த பிறகு என்ன செய்வது எந்த தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை அவரே கூறட்டும் பிறகு அர்ஜுனன் எந்த குழப்பமோ கவலையோ சுய தீர்மானமோ இன்றி அந்த தர்மத்தை மேற்கொள்ள முடியும் அவன் தனது விருப்பத்தை முழுமையாக இறைவனிடம் ஒப்படைத்ததால் அவனுக்கு சொந்த கருத்து என்பது இனி இல்லை அவர் சொல்வதன்படி செய்வதன் மூலம் ஏதாவது நல்லது வந்தால் அப்படியே ஆகட்டும் ஏதாவது கெட்டது நடந்தால் அப்படியே ஆகட்டும் அது அவனது பொறுப்பல்ல அது கடவுளின் விருப்பம் அப்படியே ஏற்றுக்கொள்வான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒருவேளை அவன் சரணடைந்த பின் பகவான் பின்வருமாறு உபதேசித்தால் என்ன ஆகும் சரி அர்ஜுனா நீ இப்போது சரியான மனநிலையை வளர்த்து கொண்டு விட்டாய் நிலம் ராஜ்யம் செல்வம் அதிகாரம் வில்லாற்றல் சுய கௌரவம் இவற்றின் மீதெல்லாம் உனக்கு இனி எந்த ஈர்ப்பும் இல்லை என்று நான் உணர்கிறேன் அதை மிகவும் பாராட்டுகிறேன் நீ இப்போது வானப்பிரஸ்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கான முதிர்ச்சியை அடைந்து விட்டாய் ஆகவே போரில் பங்கேற்பதிலிருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன் நீயும் விதுரனுடன் சென்று சேர்ந்து மோட்சத்தையே உனது குறிக்கோளாக கொண்டு காட்டில் தவம் செய் மீதமுள்ள பாண்டவர்கள் போரில் ஈடுபடட்டும் நான் அவர்களுடன் இருப்பதால் நீ போரில் கலந்து கொண்டாலும் இல்லாவிட்டாலும் அவர்களின் வெற்றி உறுதி நீங்கள் எல்லாருமே என் கையில் கருவிகள் மட்டுமே நான் என் விருப்பப்படி அக்கருவிகளை கையாள முடியும் உனக்கு என் மனமார்ந்த ஆசைகள் நீ உடனே காட்டுக்கு புறப்படு இப்படி பகவான் சொல்லியிருந்தால் அர்ஜுனனின் மனோநிலை என்னவாயிருக்கும் அர்ஜுனனுக்கு போர்க்களத்தில் திடீரென்று வந்த வைராகியம் உண்மையாகவே இருந்து கிருஷ்ணரிடம் அவனது சரணாகதியும் உண்மையானதாக இருந்தால் அவன் மகிழ்ச்சியுடன் காட்டிற்கு சென்றிருப்பான் அவனது சரணாகதி அரைகுறையானதாக இருந்திருந்தால் அவன் ஏமாற்றமடையக்கூடும் ஏனெனில் அவனது ஆழ்ந்த அடி மனதில் ராஜபோக வாழ்க்கையை அனுபவிக்கும் ஆசை இருக்கலாம் போரின் மிகச்சிறந்த வில்லாளியாக தன் திறமையை காட்ட வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம் அப்படி ஏமாற்றம் வந்தால் அவனது வைராகியமும் சரணாகதியும் உண்மையானதல்ல என்பது பொருள் பூரண சரணாகதி என்பதில் உங்களுக்கு என எந்த சொந்த விருப்பம் ஆசை திட்டம் தீர்ப்பு எதுவும் இல்லாது போகும் கடவுளின் விருப்பமே உங்கள் விருப்பம் தர்மத்திற்கோ அதர்மத்திற்கோ அங்கே மதிப்பு இல்லை ஐயா அர்ஜுனனுக்கு பகவானே கண்ணுக்கு நேரே இருந்தார் குருவாக உபதேசம் செய்தார் ஆனால் எங்களைப் போன்றோர் கடவுளிடமிருந்து வழிகாட்டல் பெற என்ன வழி என்கிறீர்களா அதற்கு நீங்கள் ஒரு சத்குருவிடம் சரணடைய வேண்டும் சத்குருவும் இறைவனும் வேறு வேறல்ல உங்களுக்கு தார்மீக குழப்பம் வரும்போது சத்குருவின் வழிகாட்டலை நாடுங்கள் அவர் சொற்படி நடவுங்கள் அவ்வளவே இங்கே சத்ரபதி சிவாஜியின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை உதாரணமாக பார்ப்போம் சிவாஜியின் குரு சமர்த்த ராமதாசர் அவர் ஒரு நாள் சிவாஜியின் அரண்மனைக்கு பிட்சை கேட்டு வந்தார் தனக்கு அனைத்தையுமே அருளிய குருவுக்கு தன்னால் என்ன பிட்சை இட முடியும் என மனம் நெகிழ்ந்த சிவாஜி தன் நாட்டையே குருவுக்கு சமர்ப்பிப்பதாகவும் இனி குருவே நாட்டை ஆளட்டும் என்றும் எழுதி கொடுத்தார் அதை ஏற்றுக்கொண்ட சமர்த்த ராமதாசர் சிவாஜி இப்போது இது என்னுடைய நாடு என் விருப்பப்படி இதை ஆள உன்னை நியமிக்கிறேன் எனது பணியை செய்வதாக எண்ணி நீ இந்த நாட்டை ஆண்டு என்றார் சிவாஜியும் அவ்வாறே தொடர்ந்து மன்னராக இருந்தார் என்பது கதை சரி நம் போன்றோர்க்கு உடனடியாக சத்குருவும் இல்லை அவரை கேட்கவும் உடனடி வழி இல்லை என்றால் என்ன செய்ய எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு நடப்பதெல்லாம் அவர் இச்சையே என்று அமைதியுடன் போராட்டமின்றி ஏற்றுக்கொள்வதே பூரண சரணாகதியின் வழி இதற்கு உதாரணமாய் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும் ஒரு அற்புதமான குட்டிக் கதை உண்டு அதை கேட்போம் ஒரு கிராமத்தில் தீவிர ராம பக்தனாய் இருந்த ஒரு நெசவாளி வாழ்ந்து வந்தான் நல்லவனும் நேர்மையானவனும் பக்தனுமாய் இருந்த அவனை எல்லாரும் மதித்தார்கள் நேசித்தார்கள் அவன் துணிகளை நெசவு செய்து ஊர் சந்தையில் போய் விற்று அதில் வரும் வருமானத்தில் குடும்பம் நடத்தினான் சந்தையில் அவனிடம் வந்து துணியின் விலையை கேட்பவர்களிடம் அவன் இப்படி சொல்லுவான் ராமரின் திருவுள்ளப்படி நூலின் விலை ஒரு ரூபாய் வேலைக்கூலி நாலனா லாபம் இரண்டணா ஆக மொத்தம் இந்த துணியின் விலை ராமரின் நிச்சயப்படி ஒரு ரூபாய் ஆறணா என்பான் அவனது கபடமற்ற பேச்சை கேட்டு மக்கள் அவன் சொன்ன விலைக்கு வாங்கிக் கொண்டு போவார்கள் அவன் ஒரு நாள் இரவு உணவை முடித்துவிட்டு அவன் வழக்கப்படி ஊர் மண்டபத்தில் உட்கார்ந்து புகைப்பிடித்தவாறே ராமரை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தான் உறக்கம் வராததால் அவரது திருநாமத்தை ஜபித்து அவரது மகிமைகளை பாடிக்கொண்டிருந்தான் அப்போது சில கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிப்பதற்காக அந்த வழியே போய்க் கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு சுமை தூக்க ஒரு ஆள் வேண்டியிருந்தது அதனால் எங்களுடன் நீ வா என அந்த நெசவாளியை பிடித்து இழுத்துக்கொண்டு போனார்கள் இது ராமரின் நிச்சை என்று நினைத்து அவனும் அவர்களுடன் சென்றான் பின் ஒரு வீட்டில் அவர்கள் கொள்ளையடித்து அந்த பொருட்களை மூட்டையாய் கட்டி நெசவாளியின் தலைமீது ஏற்றி அவனை சுமந்து வரச் செய்தார்கள் அந்த நள்ளிரவில் இரவு ரோந்து காவலர்கள் அந்த பக்கம் வரவே கொள்ளையர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்துவிட்டார்கள் நெசவாளி மட்டும் தலை சுமையுடன் காவலர்களிடம் அகப்பட்டு கொண்டான் இரவு அவனை காவலில் வைத்துவிட்டு மறுநாள் அவனை மேஜிஸ்ட்ரேட்டின் முன்பு ஆஜர்படுத்தினார்கள் இந்த செய்தி தெரிந்ததும் கிராம மக்கள் திரண்டு மேஜிஸ்ட்ரேட்டின் அலுவலகத்துக்கு வந்துவிட்டார்கள் அவர்கள் எல்லோரும் அவரிடம் ஐயா இவன் ரொம்ப நல்லவன் ஒரு நாளும் இவன் திருடியிருக்க மாட்டான் என்றார்கள் நீதிபதியும் அவனிடம் என்னப்பா என்ன நடந்தது சொல் என்றார் அவன் சொல்ல ஆரம்பித்தான் ஐயா இரவு சாப்பிட்டதும் ராமரின் திருவுள்ளப்படி ஊர் மண்டபத்தில் தூக்கம் வராமல் அமர்ந்திருந்தேன் ராமரது இச்சைப்படி அவரது நாமத்தையும் லீலைகளையும் பாடிக்கொண்டிருந்தேன் அப்போது ராமரின் திருவுள்ளப்படி கொள்ளைக்காரர்கள் அங்கே வந்து என்னை பிடித்து கூட்டிக் கொண்டு போனார்கள் ராமரின் இச்சைப்படி அவர்கள் ஒரு வீட்டில் கொள்ளை அடித்தார்கள் ராமரின் திருவுள்ளப்படி அவற்றை என் தலையில் ஏற்றி வைத்தார்கள் அப்போது ராமரின் திருவுள்ளப்படி அந்த பக்கம் காவல்காரர்கள் வர திருடர்கள் ஓடிப்போனார்கள் நான் மூட்டையுடன் மாட்டிக்கொண்டேன் ராமரது இச்சைப்படி அவர்கள் என்னை உங்கள் முன் நிறுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னான் இத்தனை நல்லவனாக இருக்கிறானே என்று நீதிபதியும் அவனை உடனே விடுதலை செய்துவிட்டார் வீட்டுக்கு திரும்பி அவன் அங்கே தன் நண்பர்களிடம் ராமரின் திருவுள்ளப்படி நீதிபதி என்னை விடுதலை செய்துவிட்டார் என்று சொன்னான் ஆக இதுதான் பரிபூரண சரணாகதி நிலை இத்தகைய ஒரு பூரண சமர்ப்பண நிலையை அடைய பெற்றால்தான் சர்வ தர்மான் பரித்தியஜ என்று ஸ்லோகத்தில் பகவான் தந்திருக்கும் வாக்குறுதியின்படி நாம் சகல பாபங்களிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடைய இயலும் என்று பொருள் கொள்ளலாம் இரண்டாம் கேள்வி ஞானயோகம் பக்தியோகம் கர்மயோகம் இவற்றில் எது மிகச்சிறந்தது அதில் நமக்கு ஏற்றது எது என்று எப்படி தீர்மானிப்பது ஒரு ஆன்மீக சாதகன் கர்மயோக மார்க்கம் ஞான மார்க்கம் பக்தி மார்க்கம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் அதிக கவனம் செலுத்தி முன்னேற தக்க வழிகாட்டி உடன் துணையாய் இருந்து எவர் உதவுகிறாரோ அவரே சத்குரு ஆன்மீகத்தில் ருச்சி வேறுபாடு பாத்திர வேறுபாடு அல்லது அதிகாரி வேறுபாடு என்று உண்டு ஆன்மீக தேடலில் உள்ளவர்களிடையே வெவ்வேறு ருச்சி இருக்கும் சிலருக்கு பக்தி செய்வதற்கேற்ற இழகிய இதயம் இருக்கும் அதிலே ஒருவருக்கு கிருஷ்ணர் பிடிக்கும் ஒருவருக்கு ராமர் பிடிக்கும் ஒருவருக்கு தேவி பிடிக்கும் சிலருக்கு பூஜை செய்ய பிடிக்கும் சிலருக்கு பஜனை பாட பிடிக்கும் சிலருக்கு இவற்றில் எல்லாம் நாட்டம் இல்லாது சாஸ்திரங்களை ஆழ்ந்து படிக்க பிடிக்கும் இப்படி ஆளாளுக்கு இருக்கும் ருச்சி வேறு சிலருக்கு ஆராய்ச்சி செய்யும் புத்தி கூடுதலாக இருக்கும் சிலருக்கு பற்றற்று வேலை செய்வது எளிதாயிருக்கும் சிலருக்கு இறைவனை எண்ணி கண்ணீர் சிந்துவது எளிதாயிருக்கும் சிலருக்கு சாஸ்திர படிப்பு மண்டையில் ஏறாது சிலருக்கு தியானம் செய்ய மன ஒருமைப்பாடு கிட்டும் சிலருக்கு அது ஒத்து வராது அவர்களுக்கு பஜனை பாடும்போது மன ஒருமைப்பாடு கிட்டலாம் இப்படி அவரவர் தகுதிக்கேற்ப வருவது அதிகாரி வேறுபாடு இதையே பாத்திர வேறுபாடு என்றும் சொல்லலாம் அவரவர் கொள்ளளவு வேறு வேறு ஒரு ஆன்மீக சாதகனுக்கு ஒரு சத்குரு சத்குருவாய்க்கும் பேரு கிட்டுவிட்டால் அவர் அவனது மனப்பாங்குக்கு ஏற்ற பாதையை மிக துல்லியமாக கணித்து அவனை அந்த மார்க்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தந்து அதில் பயணிக்க வழிகாட்டுவார் ஆனாலும் பொதுவாக சத்குருமார்கள் பக்தி ஞானம் கர்மம் இம்மூன்றையுமே ஒரு சாதகன் ஏற்று பயின்று போகும் விதத்திலேயே வழிகாட்டுவார்கள் அவன் முன்னேற முன்னேற முன்பே சொன்னது போல அதில் ஏதேனும் ஒன்றுக்கு அதிக முக்கியத்துவம் வலியுறுத்தப்படும் அது சாதகனுக்கு சாதகன் மாறுபடும் இந்த ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒரு சாதகனின் மனப்பாங்கில் வரும் கோளாறுகள் காரணமாய் அந்த மார்க்கத்திலேயே தடைகளும் வரலாம் மெல்லிதயம் கொண்ட உணர்ச்சிகள் மிகுந்த அன்பு பாசம் பற்று நம்பிக்கை விசுவாசம் காரூண்யம் ரசனை மிகுந்த மனப்பாங்கு போன்றவை உள்ளவர்க்கு ஏற்றது பக்தி மார்க்கம் இம்மார்க்கத்தில் சத்குருவின் ஸ்தூல உடம்பின் மீது பற்று வழிபடும் இறைவனின் விக்கிரகத்தின் மீது பற்று என்றெல்லாம் தடைகள் வந்து சேரக்கூடும் புத்திசாலித்தனம் ஆராய்ச்சி மனப்பான்மை கேள்வி கேட்டல் விவாதம் செய்தல் எதையும் கூடுதல் உணர்ச்சி பூர்வமாக அல்லாமல் அறிவு அறிவுபூர்வமாக அணுகுதல் கற்றலில் ஆர்வம் இப்படி இருக்கும் சாதகர்களுக்கு ஏற்றது ஞான மார்க்கம் ஞான மார்க்கத்தில் பலருக்கும் தனது அறிவின் மீது அகங்காரம் கூடுதலாய் வந்துவிடுவதே தடையாகிவிடும் வேலை செய்வதில் ஆர்வம் சுறுசுறுப்பு பொறுப்பேற்கும் மனப்பான்மை உழைப்புக்கு அஞ்சாமை எதையும் படித்தோ கேட்டோ ஆழ்ந்து அறியும் ஆர்வமின்மை தோத்திரங்கள் பஜனை இவற்றில் ஆர்வ குறைவு இப்படி இருக்கும் சாதகர்களுக்கு ஏற்றது கர்ம மார்க்கம் செய்யும் வேலை மீது பதவி மீது பற்று அதிகார ஆசை பெயர் புகழில் ஆசை என்றெல்லாம் கர்ம மார்க்கத்தில் சாதகர்களுக்கு தடைகள் வரும் எப்படியாயினும் ஒரு சாதகன் ஆன்மீக ரீதியில் முன்னேற வேண்டுமானால் பற்றுகளை அறுத்தல் விவேக வைராகியம் வளர்த்தல் தியாகம் பணிவு அகங்காரத்திலிருந்து விடுபடல் மெய்ப்பொருளை அடையும் குறிக்கோளில் உறுதி தனது சத்குருவின் மீதும் அவரது வாக்குகள் மீதும் அசையாத நம்பிக்கை இவை மிகவும் அவசியம் சாதகர்கள் இக்குணங்களை சரியானபடி வளர்த்து வேண்டும் என்பதால்தான் சத்குருமார்கள் சீடர்களை இம்மூன்று மார்க்கங்களிலும் ஓரளவாவது பக்குவம் வரும் வரை ஈடுபட செய்வார்கள் பக்தியோகத்தின் மூலம் நம்பிக்கை வினயம் தன் அகங்காரத்தை இறைவன் திருவடியில் சமர்ப்பிக்கும் பக்குவம் இவை வரும் பக்தியே ஞானமாதா என்பார் பகவான் ரமணர் ஞானயோகத்தின் மூலம் விவேக வைராகியம் பற்றுக்களை அறுத்தல் குறுகிய அகங்காரத்தை விரிவாக்கி அனைத்தையும் தன்னுள்ளில் காணும் பக்குவம் இவை வரும் கர்மயோகத்தின் மூலம் சுயநலமின்றியும் பலனில் பற்று வைக்காமலும் விருப்பு வெறுப்பு இவற்றில் சாராமலும் வேலை செய்வதற்குமான பக்குவம் பிறக்கும் கர்மயோகம் சித்த சுத்திக்கு வழிகோலும் ஞானம் வராது முக்தி இல்லை என்பது சங்கரர் காட்டும் ஓர் உண்மை கர்மயோகம் பக்தியோகம் இவற்றில் பூரணமாய் பக்குவம் பெற்றுவிட்டால் குருவருளும் சேரும்போது ஞானக்கண் கண் திறக்கும் சுத்த பக்தியும் சுத்த ஞானமும் ஒன்றே என்பது ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் கூற்று ஞான மிஸ்ர பக்தியே ஞானம் சேர்ந்த பக்தியே நல்லது என்பது மாதா அமிர்தானந்தமை சொல்வது சுருங்கச் சொன்னால் இறைவனே எல்லாம் நான் ஒன்றுமே இல்லை என்கிற மெய் அனுபவமே பக்தி மார்க்கத்தின் அறுதி இதைத்தான் அம்மா ஜீரோ ஆனால் ஹீரோ ஆகலாம் என்பார் என் மெய்யான நான் ஆகிய ஆத்மாவுக்கு அந்நியமாய் ஏதும் இல்லை அகம் பிரம்மாஸ்மி நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்கிற மெய் அனுபவமே ஞான மார்க்கத்தின் அறுதி இவ்விரண்டு அறுதி நிலைகளுக்கும் வழிகோலி மன தூய்மை அடைய உதவுவது நிஷ்காம கர்மம் ஒரு பறவை சரியாக பறக்க வேண்டுமானால் இரு ரக்கைகளும் வாலும் அவசியம் பக்தியும் ஞானமும் இரு ரக்கைகள் கர்மமே பறவையின் வால் என்பார் அம்மா மாதா அமிர்தானந்தமை மூன்றாம் கேள்வி அத்வைத அறுதி நிலையான ஞானத்தை எப்போது எப்படி எந்த சமயத்தில் அடைய முடியும் மரணம் அடைவதற்கு உகந்த நேரம் பார்த்து அந்த கணத்தில் உயிரை விட முடிந்தால் ஞானம் அடைவதற்கும் உகந்த நேரத்தை சொல்லிவிட முடியும் ஞான ஒளி பெறுவதற்கு ஒரு கண நேரம் போதும் என்பார்கள் ஆன்றோர்கள் ஆனால் அந்த கணநேர அனுபவத்திற்கு பக்குவப்பட எத்தனையோ காலம் ஆகலாம் அது பல பிறவிகள் தாண்டியும் நிகழலாம் ஒரு மாங்காய் மரத்திலேயே முற்றும் பழுப்பது போல இது பிஞ்சு காயாகி காய் முற்றி பின் கனிந்து பக்குவமாகிவிட காலம் தேவை அதற்குள் எவ்வளவோ நிகழலாம் பிஞ்சிலேயே வெம்பி போகலாம் மாவடு ஊறுகாய் போட யாரேனும் பறித்து போகலாம் சிறுவர்கள் கல்லால் அடித்து வீழ்த்தலாம் அணிலும் வௌவாலும் கடித்து குதறி வீணாக்கலாம் தோட்டக்காரன் முற்றிய காயை பறித்து விடலாம் இந்த எல்லா ஆபத்துகளையும் தாண்டி காய் மரத்திலேயே பழுக்க கொடுப்பினை இருக்க வேண்டும் அதே போலத்தான் ஞான உள்ளவனுக்கு சம்சாரத்தில் எத்தனையோ தடைகளும் தடங்கல்களும் நேரும் ஆனால் கனிந்த பழம் எப்போது தானே விழும் என்பதை ஊகிக்க முடியாது ஆனால் காம்பு முற்றிலும் காய வேண்டும் என்பது அவசியம் அதாவது பற்றுகள் முற்றிலும் ஒழிய வேண்டும் அந்நிலையில் ஒரு பலமான காற்றிலோ அல்லது ஒரு பறவை கிளையில் உட்கார்ந்த அதிர்ச்சியிலோ அல்லது காற்றின் சலனமற்ற ஓர் நண்பகலிலோ நள்ளிரவிலோ பிடித்திருந்த காம்பு முற்றிலும் பலமற்று போக கனி பொத்தென்று விழலாம் யாரால் சொல்ல முடியும் அதுபோலத்தான் ஞானம் உள்ளில் ஒளிரும் அந்த தருணமும் அதை ஊகிக்க இயலாது சத்குருவின் சங்கல்பமும் அருளும் சேரும் அந்த நொடியில் ஒரு பக்குவி ஞானம் பெறுகிறான் அது எப்போது என்பதை சத்குரு மாத்திரமே அறியக்கூடும் நான்காம் கேள்வி ஏன் ஞானமடைந்த நிலையை குறித்து விளக்குவது மிகவும் கடினமாக உள்ளது ஞானமடைந்த நிலை என்பது மனம் அழிந்த நிலை அது மனத்தை கடந்த அனுபவம் கண்டதை வில்லுவதற்கு மனம் வேண்டும் அந்த அனுபவத்தை ஓரளவேனும் புரிந்து கொள்வதற்கு நமது சுஷுப்தி எனும் ஆழ் உறக்க நிலையே ஒரு நல்ல உதாரணம் ஆழ் உறக்க நிலை நம் எல்லோருக்குமே மிகவும் பிடித்திருக்கிறது அதில் ஒரு ஆனந்தம் இருப்பதால் தான் அது மிகவும் வேண்டியிருக்கிறது அந்த ஆனந்தத்தை எனக்கு விளக்கு என்றால் எப்படி விளக்க முடியும் ஏனென்றால் அது மனம் வேலை செய்யாத நிலை அந்நிலையில் நாம் பெறற்கரிய ஏதோ ஒரு இனிய அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் ஆனால் அது என்ன என்று அறிந்து சொல்ல வழியில்லை காரணம் அங்கே மனம் இல்லை காற்று நீக்கப்பட்டு வெற்றிடமாக்கப்பட்ட ஓர் கண்ணாடி பெட்டியில் ஓர் அலாரம் கடிகாரம் மணி அடித்துக் கொண்டிருந்தால் நம்மால் கேட்க முடியுமா ஒலியை கடத்த அங்கே காற்று இல்லாததால் கேட்க முடியாது அதே போலத்தான் மனம் செயல்படா நிலை திரிப்புட்டி என்று ரிஷிகள் சொல்லுவார்கள் ஒரு காட்சியின் அனுபவத்தை விளக்கிக் கூற மூன்று அம்சங்கள் வேண்டும் காண்பான் காண்பொருள் காணும் செயல் ஞான நிலையில் காண்பான் காண்பொருள் காணும் செயல் இவை மூன்றும் ஒன்றாகிவிடுகிறது பின்னர் அதை எப்படி விளக்குவது அனுபவிப்பவன் அனுபவம் அனுபவிக்கும் செயல் இவை மூன்றும் ஒன்றாகி விடுகிறது விளக்கம் கேட்டால் என்ன இருக்கிறதோ அதுதான் இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மிகச்சிறப்பான ஓர் உதாரணம் இது ஒரு உப்பு பொம்மை கடலின் ஆழத்தை அளக்கச் சென்றது அடிவரை போய் ஆழம் எத்தனை என்று கண்டு வந்து சொல்வேன் என்று சொல்லிச் சென்றதாம் அது அது கடலில் மூழ்கி ஆழத்தில் செல்லச் செல்ல கரைந்து போய் கடலோடு ஒன்றாகிவிட்டது பின்னர் யார் வந்து ஆழத்தை சொல்வது நேயர்களே இத்துடன் நாம் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதை நிறைவு செய்கிறோம் இந்த விரிவான அத்தியாயத்தில் நாம் இதுவரை ஞான யோகம் பக்தி யோகம் கர்ம யோகம் ஹட்ட யோகம் குண்டலினி யோகம் ராஜ யோகம் ஜப்ப யோகம் என்று பலவற்றையும் பார்த்தோம் அவற்றில் பிரதானமான ஞான கர்ம பக்தி யோகங்கள் பற்றி பகவத்கீதையில் சொல்லியிருப்பவை பற்றியும் விரிவாக பார்த்தோம் அடுத்த வாரம் நாம் ஐந்தாம் அத்தியாயமான முக்குணங்கள் என்பதை துவங்க இருக்கிறோம் அதில் நாம் பகவத்கீதையில் முக்குணங்களை பற்றி பகவான் சொல்லியுள்ள கருத்துக்களையும் தொடர்ந்து கேட்கவிருக்கிறோம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்